வணக்கம் உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா இது இப்படி இந்த கலரில் இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாடு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கன்று போட்ட உடனே சீ கறக்கிறது தான் சீம்பால்னு சொல்லுவோம் நாங்கள் எங்கள் ஊரில். சீம்பால் பால் அதிகமாக இருக்கிறதுனால எங்கள் வீட்டில் பாருங்கள், அன்னக்குடியில் வச்சு வேக ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் வந்து என்னென்னா சர்க்கரை, ஏலக்காய், அப்புறம் சுக்கு எல்லாம் சேர்ந்து கலந்து மிக்ஸ் பண்ணி இட்லி சட்டியில் வச்சு வைப்போம் நாங்கள். இது பால் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால அன்னக்குடியிலே வச்சுட்டாங்க வேகிறதுக்கு. அதில் வச்சு நல்லா கெட்டியாக மூடி வேக வச்சு அங்கே பாருங்கள் எப்படி கேக்கு மாதிரி சூப்பராக வந்திருக்கு. என்னென்னா கொஞ்சம் நேரம் ஆற விட்ட பிறகு இதை வந்து கட் பண்ணியிருக்கணும். ரொம்ப சூட்லேயே கட் பண்ணதுனால கொஞ்சம் சரியாக வரல. ஆறின பின்னாடி கட் பண்ணியிருந்தால் உண்மையிலேயே சூப்பராக வந்திருக்கும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சீம்பால் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.